ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, பொய்யை சொல்லி 1000 உறவுகளை தக்க வைப்பதை விட உண்மையை சொல்லி தனிமரமாக இருப்பது எவ்வளவோ மேல். மனச்சாட்சி மட்டும் கடைசி வரை உன்னிடமே இருக்கும். பேசுவது ஒரு திறமை செல்லமே, பேசாமல் இருப்பது பெரிய திறமை. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தப்பில்லை. ஆனால் இதையே வாடிக்கையாக்கி கொள்ளாதே. அமைதியாக இருப்பது மிக மிக கடினமான விஷயம். ஆனால் அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி உன்னை தேடி வரும். உன் எண்ணமும் செயலும் நேர்மையாக இருந்தால் நீ வைக்கும் குறி யார் தடுத்தாலும் தப்பவே தப்பாது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம் அனைத்திற்கும் நிச்சயமாக பதில் சொல்லும். நடந்ததை எண்ணி எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கையே அல்ல. அதனால்தான் என் பிள்ளைக்கு இப்போது நல்ல திருப்பத்தை தருவதற்காக வந்தேன். அந்த நல்ல திடீர் திருப்பம் கிடைப்பதற்கு இன்று நீ இரவு தூங்கும் முன் நான் சொல்வதை 9 முறை கூறிவிட்டு தூங்கு. நிச்சயமாக நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய். உன் மனதில் எவ்வளவோ துக்கங்கள் நிறைந்துள்ளது, சோதனைகள் சூழ்ந்துள்ளது, பிரச்சனைகளால் பின்னப்பட்டு இருக்கிறாய். அந்த பின்னல் என்பதிலேயே எவ்வளவு வலி இருக்கிறது என்று பார். சிக்கலும் பின்னலும் ஒன்றாய் சேர்ந்தால் என்னவாகும்? என் பிள்ளையின் மனம் வெம்பி போய் கிடக்கிறது. அழுவதை தவிர உனக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. கண்ணீர் மாலை மாலையாக உன் கண்களில் இருந்து அருவியாக கொட்டுகிறது. அதை என்னால் சகிக்க முடியவில்லை. தூங்காமல் உன் உடம்பு கெட்டு போய்விட்டது. உன் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் தானே உன் குடும்பத்தை நீ நன்றாக கொண்டு போக முடியும். அதனால் தான் என் பிள்ளைக்கு திடீர் திருப்பம் கிடைக்க நான் ஓடோடி வந்துள்ளேன் உனக்கானதை செய்வதற்கு. நடந்ததை எண்ணி அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து நம்மை அள வைத்தவர்கள் முன்னால் சிரித்து வாழ்ந்து காட்டுவதே தப்பு தங்கமே. வழியில் மிகப்பெரிய வலி என்ன தெரியுமா? உன் கூடவே இருந்து சிரித்து பேசி பிறகு உன் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்றும் செய்யாதது போல் நடித்து கொண்டிருக்கும் போலி உறவுகளின் நெருக்கம்தான். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தை மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். பிறருடைய மனதை கவர்வது உன்னுடைய அறிவோ அழகோ அல்ல. நீ பழகும் விதமும் மற்றவர் உன்னை மதிக்கும் குணத்தில்தான் உள்ளது. எல்லோருக்கும் நீ நல்லவர்களாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு மட்டும் நீ நல்லவர்களாக இருந்தால் போதும்.
உன் நேசம் புரியாதவர்களுக்கு குறைகள் மட்டுமே தெரியும். உன்னை நேசிப்பவர்களுக்கு உன் நிறைகள் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். உண்மைதானே? உன் தாய் சொல்வது உண்மைதானே? வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசித்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைச்சுக்கோ. நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றும் வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றும் முடிவெடுத்து விடக்கூடாது. நிமிர்ந்து நிற்கும் வேலையை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்பு அதிக தூரம் பாயும். யோசித்துப்பார். மனநிலைக்கு ஏற்றார் போல் பேசிவிடாதே. ஏன்னா மனநிலை மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது, கொல்லும். எங்கு சென்றாலும் உன்னை பற்றி குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகத்தில் நடுவில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை பற்றி குறை கூற அவர்கள் ஒன்றும் உத்தமர்கள் இல்லை. கூறியதை நினைத்து கோபப்பட நீ கோழையும் இல்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமலேயே செலவு செய்வதுதான் இந்த காலம். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடாதே. ஏன்னா கைகள் இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் உண்டு என்பதை மறவாதே. திரும்பவும் சொல்கிறேன் கேள். உன் கைரேகையை பார்த்து உன் எதிர்காலத்தை நீ நிர்ணயித்து விடக்கூடாது. கைகள் இல்லாதவனுக்கு கூட நல்ல எதிர்காலம் இங்கு உண்டு என்பதை மறக்காதே. நீ வயதுக்கேற்ற மகிழ்ச்சியை கேட்டால் வயதுக்கு மீறிய அனுபவத்தை தந்து செல்கிறார்கள். தந்து செல்கிறார் கடவுள் என்று கலக்கம் கொள்ளாதே. உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் இன்றோடு முடியப் போகிறது. இந்த வாராகித்தாய் உன்னுடனே வந்துவிட்டேன். உனது துன்பங்கள் யாவும் சுகங்களாக மாறப்போகிறது. நான் அதை மாற்றி அமைப்பேன். கண்மணியை, வாழ்க்கையில் உன்னை விட சிலர் சிறப்பாக வாழலாம். ஆனால் உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. உலகில் நிலையானது பணமா பொருளா தங்கமே? உலகில் நிலையானது பணமும் அல்ல, பொருளும் அல்ல. நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டும்தான். வாழ்க்கையில் நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது. நேரத்திற்கேற்ப மாற்றி பேசுபவர்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. உன் தாய் சொல்வது உண்மையா? தேவைக்கு பந்தியிலும் தேவை முடிந்ததும் சந்தியில் வீசப்படும் வாழை இலை போல்தான் இப்போது பலரது வாழ்க்கை நிலை உள்ளது. ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு மட்டும்தான். மாறுதல் என்பது காயத்திற்குத்தான் நிரந்தர தீர்வு. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் கடவுள் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். உன் வாராகித்தாய் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பேன்.
தாய்க்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. அதே போல் படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. உண்மையாக நேசிப்பவர்களால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்கவே முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற நிலை வருகிறது உனக்கு. அவர்கள் எப்படி சொன்னார்கள், இவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கு இடமே இருக்காது. உனக்கு திறமை உண்டோ இல்லையோ, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும். பிறருக்காக இரக்கப்படுவதில் தப்பில்லை. ஆனால் ஆடாய் இருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனம். தூக்கிவிட்டவர்களை ஒருபோதும் மறக்காதே. தூக்கி போட்டவர்களை கனவில் கூட நினைக்காதே. நேற்று நடந்ததை கடந்து சென்று விடு. இன்று நடந்ததை கற்றுக்கோ. நாளை நடப்பதை எதிர்கொண்டு விடு. நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி வருந்தக்கூடாது. தங்கமே, திரும்பவும் சொல்கிறேன், நடந்ததை, இழந்ததை, துரோகம் இழைத்தவர்களை எண்ணி வருந்தாதே. அது உன்னை மீள விடாது. என்னிடம் விட்டுவிடு, அது ஒரு முடிவுக்கு நிச்சயமாக வரும். உன் மனதை போட்டும் குழப்பும் பிரச்சனையை விரைவில் சரியாக்கி விடுவேன். அதிசயம் நடக்கும், திருப்பம் நடக்கும், அற்புதம் நடக்கும். நீ மகிழ்ச்சியோடு வாழ்வாய் தங்கமே. நாளை பார், உனக்கு அற்புதமாக விடியலாக இருக்கும். இன்று இரவு தூங்கும் முன் நான் சொல்வதை 9 முறை கூறிவிட்டு தூங்கு. நிச்சயமாக நாளை இந்த வாராகி தாய் திடீர் திருப்பத்தை உண்டாக்குவேன். ஆனந்த கண்ணீர் விடுவாய். அருட்பெருஞ்சோதி ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி என்று சொல்லிவிட்டு தூங்கு. அருட்பெரும் ஜோதி ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி என்று கூறி தூங்கு தங்கமே. நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.